Hello viewers, Pandian store new promo. பாட்டி வந்து ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. வீட்டில் பாட்டி சாப்பிட்றதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. என்னாச்சு, சாப்பிட்லாம் இல்லைம்மா அப்படின்னுவாங்க. டேய், நான் இருந்தும் ஒன்று தான், நான் இல்லைன்னாலே ஒன்று தாண்டான்றாங்க. பாவண்டா பழனி, உங்கள் கூட பிறந்தவன், ஆனால் அவனை மேலும் மேலும் இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துறீங்க, உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நியாயமாக இருக்காடான்றாங்க. எப்படிதோ மனிதாபிமானம் இல்லாத உங்களால் இப்படி நடந்துக்க முடியுதோ தெரியலன்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கெல்லாம் இருக்காதீங்கடா, நீங்கள் ரொம்ப ஓவராக தானே போயிட்டுருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அப்போ தான் நீங்கள் சாப்பிட்றதுன்னா சாப்பிடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க சைலண்டாக இருங்க. அவனால மன்னிக்க முடியாது, அவன் தான் வந்து நாங்கள் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் என்னன்னு வாங்க. நீங்கள் அந்த அளவுக்கு அவனை பண்ணிட்டீங்கடான்றாங்க. அவன் வாழ்க்கையவே இப்படி பண்ணிட்டீங்க, யாராக இருந்தால் என்னடா, அவனுடைய வாழ்க்கை இப்படி பண்ணுறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வந்தது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அப்பத்தாவே பயங்கரமாக திட்டிடுறாங்க. ஆமாம், நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சக்திவேல் பேசுகிறாங்க. டேய் சக்திவேலு, நீ ரொம்ப தானே போயிட்டு இருக்க, என்ன இருந்தாலையும் அநியாயத்துக்கு நீ இப்படி போகாதடான்றாங்க. அது ரொம்பவே தப்பு, உன் இஷ்டத்துக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கன்ட்டு பயங்கரமாக அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் இப்படி தான் இருப்பேன், நான் என்னை மாற்றிக்க மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சக்திவேலுங்கிறத சொல்லிட்டு போயிடுறாங்க. நடக்கிற எல்லா விஷயங்களையும் நினச்சி பாட்டி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என் பையனுக்கு சீக்கிரமாக ஒரு பொண்ணு கிடைச்சி கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நினைக்கிறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.